அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் உணர்வு மேலாண்மையை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இன்று இயேசுவின் ஏக்கம் என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மனிதர்களை ஆட்டி படைக்கின்ற 6 எதிர்மறை உணர்வுகள் இருக்கின்றன. அச்சம், கவலை, கோபம், துயரம், அவமானம், ஏக்கம். இந்த ஏக்கம் என்பது நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். நேர்மறையான ஏக்கம் என்பது ஒரு தாய் குழந்தைக்காக ஏங்குவது, அல்லது உறவுகளுக்கான ஏக்கம், நம் ஆன்மா கடவுளுக்காக ஏங்குவது. திருப்பாடல் 84:2 சொல்கிறது, என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. இது நேர்மறையான ஏக்கம். எதிர்மறையான ஏக்கம் பணத்துக்காக ஏங்குவது, உடல் இன்பத்திற்காக ஏங்குவது, மனிதர்களுக்காக ஏங்குவது, பாலியல் ஏக்கம், பதவி ஏக்கம், இவையெல்லாம் எதிர்மறையான ஏக்கங்கள். இவை மனிதரை ஆட்டி படைக்கின்றன. இயேசுவிடம் நேர்மறையான ஏக்கம் இருந்தது. அவர் கடவுளுக்காக ஏங்கினார், இறை ஆட்சிக்காக ஏங்கினார். லூக்கா நற்செய்தி 19:41 நாம் வாசிக்கின்றோம், இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் அதை பார்த்து அழுதார். இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா என்று கூறினார். எருசலேமில் அமைதிக்காக இயேசு ஏங்கினார். இறையாட்சி மலர்வதற்காக இயேசு ஏங்கினார். இந்த உலகில் நட்பும் சமத்துவமும் நீதியும் மலர வேண்டும் என்று இயேசு விரும்பினார். அதற்காக ஏங்கினார். அது நல்ல ஏக்கம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வின் ஏக்கங்களை ஆய்வு செய்ய வேண்டும். என்னிடத்தில் என்ன ஏக்கம் இருக்கிறது? எதற்காக நான் ஏங்குகிறேன்? பணத்துக்காக ஏங்குகிறேனா? பதவிக்காக ஏங்குகிறேனா? பாலியல் ஏக்கம் இருக்கிறதா? உடல் இன்ப ஏக்கம் இருக்கிறதா? இவையெல்லாம் எதிர்மறை ஏக்கங்கள். அல்லது உண்மைக்காக, நன்மைக்காக, இறைவனுக்காக, கலைமான்கள் தண்ணீருக்காக ஏங்குவது போல என் இதயம் உமக்காக ஏங்குகிறது என்று திருப்பாடல் 42 சொல்கிறது. இறைவனுக்காக, இறை ஆட்சிக்காக, உண்மைக்காக, நன்மைக்காக என் இதயம் ஏங்குகிறதா? நம்முடைய ஏக்கத்தை நாம் மேலாண்மை செய்ய வேண்டும். நல்லவற்றுக்காக நம்முடைய இதயம் ஏங்க வேண்டும். திருப்பாடல் 63:6 தாவீதரசர் சொல்கிறார், நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன், ராவிழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஆகவே தாவீது வயது கூட கூட அவர் இறைவனுக்காக ஏங்கினார்.
இரவு விழிப்பின் கூட என் மனம் உம்மையே சிந்திக்கிறது என்று அவர் கூறினார். அது நல்ல ஏக்கம். இயேசுவையிடமிருந்து இதை நாம் கற்றுக்கொள்வோமாக. நம் வாழ்வின் ஏக்கங்களை நாம் முதலில் ஆய்வு செய்து கண்டறிய வேண்டும். அவற்றை நெறிப்படுத்த வேண்டும். தீய இயக்கங்களை அகற்றிவிட்டு நன்மைக்காக நல்லவற்றுக்காக இயங்குகிற மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கான அருளை, ஆசிரை இயேசுவிடமிருந்தே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.